Welcome to Subash Timber Industries. நம்ம கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, நம்ம கடை வந்து நாகர்கோயிலில் இருக்குது. நாகர்கோயிலிருந்து நம்ம வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ண கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அதே டெலிவரி டீட்டெயில்ஸில் இப்போ எங்கே நிற்கிறோன்னா, நம்ம மயிலாடுதுறையில் கிளியனூரில் இருக்கிறோம். மயிலாடுதுறையில் கிளியனூர் அந்த ஊரில் நம்ம வந்து ஒரு கிங் சைஸ் கட்டில் கஸ்டமர் வந்து வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ அந்த கட்டில் எப்படி இருக்குது அதை மட்டும் பாருங்கள். ஏன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் பாருங்கள். அவங்களோட கஸ்டமைசேஷன் என்னென்னலாம் பண்ணாங்கன்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா வந்து அவங்க கேட்டிருந்தது வந்து ஒரு ஹெட் ஸ்டோரேஜ் கேட்டிருந்தாங்க. ஹெட் ஸ்டோரேஜ் மீன்ஸ்னால் நம்ம பெரிய ஸ்டோரேஜ் அப்படி எதுவும் இல்லை, நார்மலாக ஒரு டேப்லெட்ஸு தண்ணி அப்படி வைக்கிற மாதிரி மொபைல் ஃபோன் அப்படி வைக்கிற ஒரு ஸ்டோரேஜ் கேட்டிருந்தாங்க. நான் ஸ்டோரேஜோட இது வந்து கரெக்டாக 8 இன்ச் இருக்கும். அவங்க கேட்ட ஹைட்டும் 8 இன்ச் ஹைட்டு அந்த ரேஞ்சு கேட்டிருந்தாங்க. அடுத்தது ஹெட் போர்டு ஹைட் வந்து 4 அடி கேட்டிருந்தாங்க, 54 இன்ச்சு கேட்டிருந்தாங்க. நான் இன்னும் இருக்குல்ல இந்த பேட்டர்ன் சேம் அவங்க இது அவங்க தான் அனுப்பிவிட்ட பேட்டர்ன், இதே சேம் பேட்டர்ன் அந்த சைடும் கால் சைடும் வரணும்னு கேட்டிருந்தாங்க. இது மட்டும் தான் அவங்க கேட்ட கஸ்டமைசேஷன். அவங்க கேட்ட மாடல், அவங்க டீட்டெயில் எல்லாமே நம்ம ஃபோட்டோ இதில் நம்ம வீடியோவில் போடுறோம். நீங்கள் அதை மறக்காமல் பாருங்கள். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் தான் பண்ணியிருக்கோம். அதுவும் பெனின் டீக்கில் பண்ணியிருக்கோம். பெனின் டீக்கில் மேட் ஃபினிஷில் பண்ணியிருக்கோம். அதோட ஒர்த் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கு ஒரு கஸ்டமர் நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன டவுட்னா நீங்கள் வந்து பனாமா டீக்கும் பெனின் டீக்கும் பண்ணுறீங்க, இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேட்குறீங்க. டிஃப்ரெண்ட் என்ன, குவாலிட்டிஸ் எல்லாமே ஒரே குவாலிட்டி தான். ஆனால் பெனின் டீக்கு வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால ப்ரைஸ் அதிகமாக இருக்குன்னா 5000 ஒரு கட்டிலுக்கு நார்மலாக 23,000 ரூபா வர்றது 28,000 ரூபா வரும். அடுத்தது நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பேசிக் மாடல் வந்து 23,000லேருந்து இருக்குது. கஸ்டமர் நீங்கள் எங்கே இருந்தாலுமே, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு டெலிவரி பண்ணி தந்துடுவேன். மேலும் நம்ம உங்கள் வந்து பல தகவல்கள் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பல தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும்.